வக்பு திருத்த சட்டம் என்ற பெயரில் இஸ்லாமியர்களின் மேல் ஒரு அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் ஏவியுள்ளது. ஒரு இன அழிப்பிற்கான முதல் படியை பாஜக எடுத்து வைத்துள்ளது. அப்படிதான் நம்ம இதை பார்க்கிறோம். ஏன் இந்து மத சீர்திருத்த சட்டத்தை இப்ப கொண்டு வாங்க? அவசர அவசரமா வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வருகிற நீங்கள் இந்து மத சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வாங்க, ஏன் அவசர அவசரமா கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? அமித்ஷா பேசும்போது என்ன சொல்றாருன்னா, வக்பு சொத்துக்கள் ஏராளம் இருக்கிறது, ஏன் இஸ்லாமியர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள் இல்லைன்னு சொல்ல கேட்கும்போது, அதனால இஸ்லாமியர்களை பத்தி இவ்வளவு கவலைப்படுறாங்களா? இதே நம்ம கேட்போம். இங்க இந்து கோயில்கள் இவ்வளவு இருக்கு இல்லையா? எவ்வளவு இந்து கோயில்களுக்கு இடம் இருக்கு? இந்துக்களில் ஏன் வந்து ஏழைகள் இருக்கிறாங்க? நடுநிலை என்பது ஆபத்தான விஷயம். ஆக அன்புமணி கையாண்ட விதம் மிகவும் ஆபத்தானது. அதுக்கு நீங்க ஆதரவு அளிச்சுட்டு போய் நீங்க யாருன்னு காமிச்சிருக்கலாம். gk vasan மாதிரி சொல்லிட்டு போயிருக்கலாமே. அன்புமணி எடுத்த ஸ்டாண்ட் படு மோசம், இழிவானது, கேவலமானது. இவ்வளவையும் தாங்கிக் கொண்டு, இவர்கள் செய்கிற அடக்குமுறையையும் தாங்கிக் கொண்டு இஸ்லாமியர்கள் அறவழியில் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த தேசம் அவர்களால் கட்டப்பட்டது, நம்மால் கட்டப்பட்ட தேசம், நம் முன்னோர்களால் கட்டப்பட்ட தேசம். அதை நாமே இடித்து நொறுக்கலாமாங்கிற அந்த பெருந்தன்மையில தான் இன்றைக்கும் இஸ்லாமியர்கள் அறவழியில் போராடி கொண்டிருக்கிறார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் வகுப்பு சட்ட திருத்த மசோதா பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளது. இது குறித்து உரையாற்றும் போது டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் இரண்டு முக்கியமான விஷயங்களை மேற்கோள் கொடுத்து பேசியிருந்தார். ஜாதியை அடிப்படையாக கொண்டு பாஜக தொடர்ந்து சமூகங்களை கூறு போட்டு கொண்டிருக்கிறது. அதே வேலையை இஸ்லாமிய சமூகத்திலும் இந்த சட்டத்தின் மூலமாக நிறைவேற்ற துடிக்கிறது என்ற ஒரு முக்கியமான விஷயத்தை மேற்கோள் காட்டியிருந்தார். இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா தொடர்?
நாடாளுமன்றத்தில் வக்பு திருத்த சட்டம் என்கிற பெயரில், அது ஒரு பெயர் தான் அது, வக்பு திருத்த சட்டம் என்ற பெயரில் இஸ்லாமியர்களின் மேல் ஒரு அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் ஏவியுள்ளது. இன்னும் ஒரு தொலைநோக்கு பார்வையாக பார்க்கணுன்னா, ஒரு இன அழிப்பிற்கான முதல் படியை பாஜக எடுத்து வைத்துள்ளது. அப்படிதான் நம்ம இதை பார்க்குறோம். ஏன்னா இவ்வளவு காலம் இல்லாத வக்பு திருத்த சட்டத்தை உடனடியாக அவர்கள் வந்து கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? முதல் கூறு, கடந்த ஆண்டுகளில் அவங்க வக்பு திருத்த சட்டத்தை அவங்க கொண்டு வரல, இப்போ அவங்க கொண்டு வராங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த தேசத்தினுடைய பீடைன்னு சொல்லலாம், இந்த தேசத்தினுடைய பின்னடைவுன்னு சொல்லலாம், இந்த தேசம் இன்றைக்கும் வறுமையில் உழன்று கொண்டிருப்பதற்கு காரணம்னு சொல்லலாம். எல்லா வளங்களும் இந்த நாட்டில் இருந்தும், எந்த நாட்டுக்கும் இல்லாத மனித வளம் இந்த நாட்டுக்கு இருந்தும், இன்னைக்கு நம்மளால சை சீனாவோடவும் அமெரிக்காவோடவும் போட்டி போட முடியாத ஒரு சூழல் நிலவுது அப்படின்னா அதற்கு காரணம் அடிப்படை இந்த சாதிய உட்கூறுகள் தான். இந்த சாதிய பிரிவுகள், மத பிரிவுகள் இருக்கிறதுனால தான் இன்றைக்கும் இந்தியா வந்து வறுமையில் உழண்டு கொண்டிருக்கிற ஒரு நாடாக இருக்கிறது. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கிய நாடாக இருக்கு. பட்டினி குறியீட்டில் நூற்றி இருபத்தி ஏழு இடங்களுக்கு கீழ் உள்ள ஒரு நாடாக இன்னைக்கு இருக்கு. எந்த நேரத்திலும் ஒரு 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 கோரமான பஞ்சம் இந்த நாட்டில் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அபாயம் இங்க இருக்கு. இன்றைக்கும் பொருளாதாரம் நலிந்து கொண்டிருக்கிறது. தொழில்துறைகள் எல்லாம் இந்த நாட்டை விட்டுட்டு வேற நாட்டுக்கு இடம்பெயர்ந்து போகக்கூடிய சூழல் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கும் பொறியியல் மருத்துவம் படித்த இளைஞர்கள் எல்லாம் இங்க வேலை கிடைக்காம வெளிநாடுகளை தேடி ஓட வேண்டிய கட்டாயத்துல இன்னைக்கு இந்தியா ஒரு வறுமையின் பிடியில் இருக்கு. மேலோட்டமா பார்க்கும்போது பிரதமர் வெளிநாடுகளில் போய் வெளிநாட்டு தலைவர்களோட பேசும்போது இந்தியா அபாரமா வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று பேசினாலும் கூட இந்தியா வெகு வேகமாக பின்னடைவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது தான் தகவல். அதாவது உண்மையான தகவல் அதுதான். மேலோட்டமா பார்க்கும்போது வளர்ற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் இந்தியாவை தூக்கி நிறுத்த வேண்டிய ஒன்றிய பாஜக அரசு இஸ்லாமியர்கள் மீது அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் திணிப்ப திணிக்க நினைக்கிறதுங்கிறது அந்த வக்பு திருத்த சட்டம். இது பாஜக செய்ததா அப்படின்னா பாஜகவை இயக்குகிற ஆர் எஸ் எஸ் செய்கிற ஒரு யுக்தி. ஏன்னா கடந்த பத்து வருடங்களாக ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு செல்லாத மோடி கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக அங்க போனார். சாவர்கரை பார்த்தார், மோகன் பகவத்தை பார்த்தார். பார்த்துவிட்டு அவர்கள் இவருக்கு கொடுத்த அஜெண்டா தான் இந்த வக்பு திருத்த சட்டம். இது ஏற்கனவே கடந்த ஆண்டுல வக்பு திருத்த சட்டம் கொண்டு வந்தபோது இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் பலத்த எதிர்ப்பு கிளப்பினார்கள். ஒட்டுமொத்த மக்களும் எதிர்த்தார்கள். இஸ்லாமியர்கள் மட்டும் எதிர்க்கல, இந்துக்களை எதிர்த்தார்கள், கிறித்தவர்கள் எதிர்த்தார்கள். எல்லா சமூகங்களும் இந்த இந்த திருத்த சட்டம் தேவையில்லை என்று சொன்னாங்க. அதற்கு பின்பு ஜெகதாம்பிகா பால்னு சொல்லி ஒரு அமைப்பை ஒரு ஒரு தலைவராக வச்சு ஒரு கூட்டு நடவடிக்கை குழு ஏற்படுத்துறாங்க. ஏற்படுத்தி அதில் உவைசி போன்றவர்களும் அதில் இருக்காங்க. சாதக பாதகங்களை அலசி பார்க்கும்போது சாதகம்னு பார்த்தா எதுவுமே இல்லை, பாதகங்கள் தான் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத அந்த கூட்டு குழு கொடுத்த அறிக்கை. அதை வைத்து பார்க்கும்போது இந்த வக்பு திருத்த சட்டம் என்பது நிறைவேற்றவே கூடாத ஒன்று அப்படிங்கிறத அந்த நடவடிக்கை குழு கொடுத்த அறிக்கை. ஆனால் எதிர்க்கட்சிகளும் எதிர்கருத்துக்களையும் புறக்கணித்து விட்டு மறுதளித்து விட்டு நள்ளிரவில் இந்த திருத்த சட்டத்தை வலுக்கட்டாயமாக பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்திருக்கு. ஆதரவா இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் எதிர்ப்பா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளும் பதிவாயிருக்கு. அப்ப அந்த இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் என்பது இந்தியாவில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளினுடைய மக்கள், அந்த மக்கள் தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகள்ங்கிறது அந்த இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் பாஜக எதிர்கட்சியா இருப்பாங்க இல்லையா, அவங்களும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கல. ஆக ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இந்த சட்டத்தை ஆதரிக்கவில்லை. இப்ப ஏன் வலிந்து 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 இந்த சட்டத்தை இவங்க வந்து நிறைவேற்றணும் அப்படின்னா, பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு கொள்கைக்கும் முட்டுக்கட்டையா இருப்பது அரசமைப்பு சட்டம்.
அந்த அரசமைப்பு சட்டம் தான் அவங்களுடைய மனுச்சட்ட கொள்கைகளுக்கு எதிராக நிற்கிது. அதையும் மீறி தான் அவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக காஷ்மீருடைய த்ரீ செவன்டி ஆர்டிகிள் அதை செதிச்சாங்க. அதுக்கு பல்வேறு சூழ்ச்சிகளையும் உத்திகளையும் கையாண்டாங்க. அந்த ஒட்டுமொத்தமும் மக்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள். அதற்கு பிறகு சிஏஏ கொண்டு வந்தாங்க. ஒட்டுமொத்தமா நாடுகள் எதிர்த்தது. இந்திய மக்கள் மட்டுமல்ல, அரபு நாட்டில் வாழக்கூடிய இந்தியர்கள், பறந்து விரிந்து உலகெங்கும் வாழக்கூடிய இந்தியர்களும் இந்த இந்த சட்டம் தேவையில்லாத ஒன்று. ஆண்டாண்டு காலமா பூர்வீகமா இங்க இஸ்லாமியர்கள் குடியிருந்துட்டு இருக்கிறவங்கள ஏன் அந்நியப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பலத்த எதிர்ப்பு கிளப்புச்சு. அதற்கு பிறகு பாபர் மசூதி இடிப்பு. பாபர் மசூதிங்கிறது அது வெறும் கட்டடம் அல்ல, இஸ்லாமியர்களுடைய ஆன்மா, இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை, இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை சிதைக்கும் விதமாக, அதாவது இனிமேல் இந்த நாட்டில் நீங்கள் எதிர்த்து போராடவே தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றதுக்காக அந்த பாபர் மசூதியை இடிச்சாங்க. அதுவும் நீதிமன்றத்தில் எந்தவித ஆதாரங்களும் இல்லாமல் இறைவன் வந்து சொன்னார், அதனால் நாங்கள் தீர்ப்பு கொடுக்கிறோம்னு சொல்லி இந்திய சட்ட வரலாற்றிலேயே இல்லாத ஒரு நடைமுறையை நீதிபதி கூறினாங்க.
நீதிபதியே
அதையும் இஸ்லாமியர்கள் பொறுமையாக ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் இஸ்லாமியர்கள் எதிர்த்து போராடக்கூடாதா? இந்த நாடு வன்முறை காடா மாறாதா? ஆனாலும் இந்த இந்திய தேசத்தின் கட்டமைப்புக்காக, இந்திய சுதந்திரத்திற்காக, இந்த இந்தியாங்கிற பூந்தோட்டம் அமைவதற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்து போராடியவர்கள் இஸ்லாமியர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு காலகட்டம் முதல் இந்திய சுதந்திர போரில் இருந்து இந்த நாட்டிற்காக இஸ்லாமியர்கள் இழந்தது கணக்கில் அடங்காத சொத்துக்கள், கணக்கில் அடங்காத உயிரிழப்புகள், கணக்கில் அடங்காத பொருள் விரயங்கள். இவ்வளவையும் தாங்கிக் கொண்டு, இவர்கள் செய்கிற அடக்குமுறையையும் தாங்கிக் கொண்டு இஸ்லாமியர்கள் அறவழியில் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த தேசம் அவர்களால் கட்டப்பட்டது. நம்மால் கட்டப்பட்ட தேசம், நம் முன்னோர்களால் கட்டப்பட்ட தேசம், அதை நாமே இடித்து நொறுக்கலாமாங்கிற அந்த பெருந்தன்மையில தான் இன்றைக்கும் இஸ்லாமியர்கள் அறவழியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப வக்புங்கிறது என்ன? வக்புனா தானம் என்று பொருள். அதாவது ஒரு இஸ்லாமியர் அவர்கள் வீட்டு பெண்கள் ஆண்கள் எல்லாருக்கும் கொடுத்தது போக மீதி இருப்பது சும்மா கிடக்கிறதுக்கு பதிலா தன் சார் தான் சார்ந்த ஒரு இஸ்லாமிய சமூகத்திற்கு பயன்படட்டும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையிலையும் அல்லாவுக்கு எழுதி வைக்கிற ஒரு சொத்து, கடவுளுக்கு எழுதி வைக்கிற சொத்து. அந்த கடவுளுக்கு எழுதி வைக்கிற சொத்து யாருக்கு போகும்? இஸ்லாத்து இஸ்லாமியத்தில் இருக்கிற நலிந்தவர்களுக்கு, திறன் மேம்பாட்டாளர்களுக்கு, ஒரு பொருளியல் பின்ப பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கிறவங்களை வந்து மேம்படுத்தி கொண்டு வர்றதுக்காக தான் அந்த வக்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏதோ இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அந்த வக்பு பயன்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. பேரிடர் காலங்களில் கொரோனா, புயல், சூறாவளி, பூகம்பம் போன்ற அந்த காலகட்டங்களில் எத்தனையோ இந்து கிறிஸ்தவ மக்களுக்கும் அந்த வக்ஃப் போர்டு எவ்வளவோ செஞ்சிருக்கு, எவ்வளவோ உதவிகளை செஞ்சிருக்கு. இங்க ஒரு புரிதல் இருக்கு, என்னன்னா ஏதோ வக்புங்கிறது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமான ஒரு துறை அல்லது அவர்களுக்கு மட்டும் சொந்தமானது அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, அது இந்தியாவிற்கே சொந்தமானதுதான். எப்படி பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கலாம் என்கிற ஒரு சூழல் வரும்போது ஒரு நெறிப்படுத்துதல் இங்க வருது. எல்லாத்தையும் ஒரு நெறிமுறைக்குள்ள கொண்டு வரணும்ட்டு இந்தியாவில் இருக்கிற இந்து கோயில்கள், அந்த இந்து கோயில்கள் எல்லாம் மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட கோயில்கள். அப்ப அந்த இந்து கோயில்கள் எல்லாம் அப்படியே அரசிடம் ஒப்படைத்து விடுவது, அதுதான் அறநிலையத்துறை. இஸ்லாமியருடைய சொத்துக்கள் வக்புன்னு ஒரு வாரியத்தை ஏற்படுத்தி அதன் அதற்கு அதிகாரம் கொடுத்து தன்னாட்சி உரிமை கொடுத்து அதை நிர்வகிக்கிற உரிமை வக்பு வாரியத்துக்கு கொடுக்கப்பட்டது. கிறிஸ்தவ கோயில்கள் வந்து மிஷினரிகளால் கட்டப்பட்டது. அவர்கள் என்ன பண்ணாங்க, இதை நிர்வகிக்கும் பொறுப்பு கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது நெறிமுறைப்படுத்தப்பட்டு அரசமைப்பு சட்டமே இதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. தன்னாட்சி முறையை அரசமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தி இருக்கு. அப்ப வக்பு அப்படிங்கிறது தானமாக கொடுக்கப்பட்ட நிலங்களை நிர்வகிக்கும் ஒரு துறை. இதுதான் வந்து காலங்காலமா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இதுக்கு ஒரு திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. முற்றுமுழுதா எதிர்ப்பே இல்லாமல் அந்த திருத்த சட்டம் நிறைவேறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வக்பு திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க, எதிர்ப்பே இல்லாமல் நிறைவேறியது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் சில திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க, அதுவும் எதிர்ப்பு இல்லாமல் நிறைவேறியது. ஆனால் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த வக்பு திருத்த சட்டத்திற்கு ஏன் எதிர்ப்பு வர வேண்டும்? ஏன் எதிர்ப்பு வர வேண்டும்? ஏன் எதிர்ப்பு வரணும்னா, வக்பு வாரியத்திற்குள் மாற்று மதத்திரு மதத்தினரை உள்ளே நுழைக்கும் ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப பாபநாசம்ங்கிற ஒரு கோயில்ல நர்கிஸ் கான் அப்படிங்கிற ஒரு அறங்காவலர் உறுப்பினர் இருக்கிறார்னு ஒரு கொந்தளிப்பை உருவாக்கணும்னு நினைச்சாங்க, பொருளையை கிளப்புனாங்க.
புரளி
அதற்கு பிறகு அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னா, நர்கிஸ் கான்ங்கிறது அவருடைய பெயர். அவர் பிரசவம் பார்த்த ஒரு டாக்டர் பேரை ஒரு நன்றி கடனா அந்த பெயர் இஸ்லாமியரின் பெயரை வைத்திருக்கிறார்னா அது அப்படியே அமுங்கிருச்சு.
சகோதரத்துவத்தோட அடையாளம்.
அப்ப ஒரு இந்து அறங்காவலர் குழுவில் ஒரு இஸ்லாமியன் பெயர் கொண்ட ஒருவர் ஒரு இந்து இருப்பதையே உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்றால், ஒரு வக்பு வாரியத்தை இஸ்லாமியர்களுக்காக இருக்கின்ற ஒரு வாரியத்தில் எப்படி வந்து மாற்று சமூகத்தை கொண்டு வந்து உள்ள நுழைப்பீங்க? ஒவ்வொன்றுக்கும் ஒரு நெறிமுறை இருக்குல்ல. இப்ப நிக்கான்னு சொல்றோம், அது திருமணம். இஸ்லாமியர்களுடைய திருமணத்தை ஒரு பிராமணர் வந்து நடத்தி வச்சா சரியா இருக்குமா? அல்லது ஒரு பிராமணருடைய திருமணத்தை ஒரு இஸ்லாமியர் வந்து நடத்தி வச்சா சரியா இருக்குமா? ஒரு கிறிஸ்தவருடைய திருமணத்தை ஒரு பிராமணர் போய் நடத்த நம்ம இந்த சமூகம் ஏத்துக்குதா? ஏத்துக்காது. அது அதுக்கு ஒரு நெறிமுறை இருக்கு. இப்ப திருமணம் என்றால் அதுக்கு ஒரு நெறிமுறை இருக்கு.
பிறப்பு என்றால் அதுக்கு ஒரு நெறிமுறை இருக்கு. எல்லாமே ஒரு நெறிய ஆள்கைக்கு உட்பட்டது. இப்ப அவசர அவசரமா வக்பு திருத்த சட்டத்தை இஸ்லாமியர்கள் மேல் இவர்கள் திணிப்பதற்கு காரணம் என்ன சொல்றாங்க? நாங்க பெண்களுக்கு எல்லாத்துக்குமான சம உரிமை கொடுக்கறதுக்காக பண்றோம். கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். ஆஹா, இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களே, இதையே இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றோம். உண்மையா சொல்ல போனா ஷரியத் சட்டப்படியும் இஸ்லாமிய சட்டப்படியும் முஸ்லிம், அதாவது பெண்களுக்குத்தான் அங்க முன்னுரிமை. இப்ப அவசர அவசரமா இப்ப வக்பு திருத்த சட்டம் இவங்க கொண்டு வர்றாங்கல்ல, அதில் திருத்தம் கொண்டு வர்றாங்கன்னு சொல்றாங்கல்ல. இப்ப நம்ம கேட்போம், அம்பேத்கர் கொண்டு வந்த இந்து மத சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்தார்ல, அதை ஏன் நீங்க இங்க இப்ப ஆதரிக்க மாட்டேங்கிறீங்க? The role of Hindu bill, ஏன் இந்து மத சீர்திருத்த சட்டத்தை இப்ப கொண்டு வாங்க? அவசர அவசரமா வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வருகிற நீங்கள் இந்து மத சீர்திருத்த சட்டத்தை கொண்டு வாங்க, ஏன் அவசர அவசரமா கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? அப்ப நீங்க ஒரு சார்பு கொள்கையுடைய ஒரு சார்பு மனு சட்டத்தை பின்பற்றுகிற ஒரு அப்பட்டமான சங்கிகள்ங்கிறது தெரியும். இப்ப நீங்க உள்ள நுழைக்கிறீங்க, அதுலயும் உங்களுக்கு ஒரு ஆண்மை இருக்கா, தைரியம் இருக்கா? யாரை வச்சு பண்றீங்க? Kiren Rijiju அப்படிங்கிற ஒரு புத்திஸ்ட், சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர் இல்லைங்களா? இவங்களுடைய நோக்கமே என்னன்னா, மகாபாரதம் கதை இவர்களுடையதாக இருக்கும், ஆனால் இவர்கள் எழுத மாட்டார்கள். கம்பராமாயண கதை இவர்களுடையதாக இருக்கும், ஆனால் இவர்கள் எழுத மாட்டார்கள். இந்திய அரசமைப்பு சட்டம் இவர்களுக்கானதாக இருக்கும், எழுதியவர் அம்பேத்கரா இருப்பாரு. புரியுதுங்களா? அப்ப எதிலிருந்து நழுவுறாங்க பாருங்க. வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது இவர்கள். நாளைக்கு வரலாறு என்ன சொல்லும்? இதை Nitish Kumar உம் சந்திரபாபு நாயுடும் ஆதரித்தார்னு அப்படியே இவர்கள் மேல் உள்ள கோபத்தை அப்படி அவங்க பக்கம் திருப்பி விட்டாங்க. இவ்வளவு சூழ்ச்சிகளுக்கிடையில் இதை செய்வதன் நோக்கம் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்குவது. ஹிட்லர் இதை தான் செஞ்சான், முசோலினி இதை தான் செஞ்சான், இடியமீன் இதை தான் செஞ்சான். உலக சர்வாதிகாரிகள் எந்த ஒரு இனத்தை நசுக்க வேண்டும் என்றால் முதலில் அவர்களுடைய உடைமைகளை கவர்ந்து, அதாவது பகிர நிராகரிப்பது, அவர்களுடைய உடைமைகளை பறிப்பது, அவர்களை நிர்மூலமாக்குவது, நிராதரவாக நிற்க வைப்பது, நிராதரவாக நிற்க வைத்து விட்டு இன அழிப்பு செய்வது, இதுதான் உலக சரித்திரத்தில் இருக்கு. எப்பவுமே சரித்திரம் தான் நமக்கு ஒரு பாடமா இருக்க முடியும் இல்லையா? இப்ப நேற்று பேசும்போது என்ன சொல்றாரு அமித்ஷா பேசும்போது என்ன சொல்றாருன்னா, வக்பு சொத்துக்கள் ஏராளம் இருக்கிறது, ஏன் இஸ்லாமியர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்கிறார். நியாயம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. கேட்கும்போது அதனால இஸ்லாமியர்களை பத்தி இவ்வளவு கவலைப்படுறாங்களா, இதையே நம்ம கேட்போம். இங்க இந்து கோயில்கள் இவ்வளவு இருக்கு இல்லையா, எவ்வளவு இந்து கோயில்களுக்கு இடம் இருக்கு, இந்துக்களில் ஏன் வந்து ஏழைகள் இருக்கிறாங்க, ஏன் இருக்கிறாங்க? அதுவும் ஏழைகள் யாரா இருக்கிறாங்க? ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களா இருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப ஒரு திருத்த சட்டம் கொண்டு வருகிறது என்றால் அதில் சீர்திருத்தங்கள் தான் தேவையே உள்ளே அழிக்கும் நோக்கம் இருக்கக்கூடாது. திருச்சிக்கு பக்கத்துல ஒரு கோயில், அது வக்பு நிலம் தான். அந்த வக்பு நிலத்துல ஒரு சிவன் கோயில் இருக்குது, நல்ல உயரமான கோபுரம். அது இருப்பது வக்பு போர்டினுடைய இடம். எந்த இஸ்லாமியராவது இது எங்களுடைய இடம், அதனால் கோயிலை இடிக்கணும்னு வந்தாங்களா? வழிபாடு தானே, கடவுள் தானே, அது எந்த கடவுளாக இருந்தால் என்ன, இருக்கட்டுமேன்னு சொல்ற பெருந்தன்மை இஸ்லாமியர்கிட்ட இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம சவாலே கேட்போம், இந்தியாவில் எத்தனை மசூதிகள் இருக்கு, எத்தனை தர்காக்கள் இருக்கு, இத்தனையும் அவர்கள் ஆவணப்படுத்தப்பட்ட முறைப்படி அரசு ஆவணப்படுத்தப்பட்ட நிலத்தில் தான் தர்காக்களும் மசூதிகளும் இருக்கு. எந்த நிலையும் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிச்சு கட்டல, எந்த தர்காவும் பஞ்சமி நிலத்துல கட்டல, எந்த நிலமும் அபகரித்தல் நிலத்தில் கட்டப்படவில்லை. ஆனால் எத்தனை இந்து கோயில்கள் பஞ்சமி நிலங்கள் இருக்கு, எத்தனை கோயில்கள் வந்து அபகரிப்பு நிலத்தில் இருக்கு. ஜக்கி வாசுதேவ் போன்றவர்கள் பல்லாயிரக்கணக்கில் ஏக்கர்களை கவர்மெண்ட் வனாந்திர பகுதியை வனப்பகுதியை இழுத்து போட்டு ஒரு பெரிய ஆசிரமம் நடத்திட்டு இருக்காங்களே. இன்றைக்கு இருக்கிற இந்து ஆசிரமங்கள் எல்லாமே அபகரிக்கப்பட்ட நிலம் தானே. அதை கேட்பதற்கு எந்த நாதி இருக்கு இந்த நாட்டுல? புரியுதுங்களா? இவ்வளவு இருக்கு. இதையெல்லாம் தட்டி கேளுங்க. எத்தனை சாமியார்கள் கோடிக்கணக்கான நிலங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? வருடம் ஒரு முறை கொண்டாடுகிற அந்த சிவராத்திரிக்கு ஒரு வனாந்திர பகுதியில வளைத்து போட்டிருக்கிறது, யானைகள் உழவும் இடம் அது. அதை எப்படி நீங்க தாராபத்து கொடுத்தீங்க? இது மாதிரி எத்தனை சாமிகள் இங்க முளைச்ச ஒரு சாமியார் தனி தீவு வாங்குற அளவுக்கு இந்த நாட்டுல வளர முடிகிற வளர்றதுக்கு சுதந்திரம் கொடுக்குதில்லை இந்த அரசு. புரியுதுங்களா? அப்ப வக்பு அந்த போர்டு, அந்த வாரியம் என்பது சீர்திருத்தப்பட வேண்டிய ஒன்றுதான். அதிலும் ஊழல் கொஞ்சம் அங்கங்க இருக்கலாம். நான் முற்று முழுதா புனிதமானதுன்னு நான் சொல்லல.
அவங்க அதை தான் காரணமாக சொல்கிறாங்க, ஊழல் நடக்குது, நாங்கள் சீர்திருத்தம் தான் பண்ணுறோம்னு அதை அழுத்தம் திருத்தமாக அவங்களும் சொல்கிறாங்க.
இல்லைங்க, ஒரு துறையில ஊழல் நடக்குது. இப்ப வங்கியில ஊழல் நடந்தது, பல்லாயிரம் கோடிகள் ஊழல் நடந்ததுன்னு சொல்றோம் இல்லையா? வங்கியை க்ளோஸ் பண்ணிட்டோமா? அதானினாலையும் அம்பானினாலையும் லலித் மோடினாலையும் நீரவ் மோடினாலையும் எத்தனையோ வங்கிகள்ல கொள்ளை நடந்தது. அந்த வங்கியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? நீங்கள் வகிக்கிற அமைச்சரவையிலே எத்தனையோ ஊழல்கள் நடக்குது, அந்த அமைச்சரவையை க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? பல்லாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு நம்ம சொல்ல அமெரிக்க பத்திரிகை எழுதுது, க்ளோஸ் பண்ணிட்டீங்களா?
கோயில்களில் அவ்வளோ பெரிய ஊழல் நடக்குது, அந்த மாதிரி
எவ்வளவோ நடக்குது. ஏன் கோயில்ல இதே ஒரு இந்து கோயில்ல தேவநாதன் ஒருத்தன் கர்ப்ப கிரகத்துல வேண்டாத ஒரு காரியத்தை பண்ணானே, அந்த கோயிலை இடிச்சு தரமட்டம் மாட்டீங்க தரமட்டமாக்கிட்டீங்களா? கோவில்களிலும் ஊழல் நடக்குகிறது. இப்ப வக்பு திருத்த சட்டம் அந்த சொத்துக்களை நாங்க ஒழுங்குபடுத்துகிறோம் என்றால் நம்ம என்ன கேட்கிறோம்? எத்தனையோ இந்து கோயில்கள்ல தங்கம், வைடூரிய, மரகதம், கோம என்னென்னமோ கோமேதகம் எல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, அந்த சொத்துக்கள் எல்லாம் ரிசர்வ் வங்கியில வைப்புல வைங்க. டாலர் மதிப்பும் ரூபாய் மதிப்பும் ஒன்றாயிரம் இல்ல, அறுபத்தி ஐயாயிரம் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிற பவுன் வெறும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும்ல, அதை வைக்க தயாரா?
அப்ப அவசர அவசரமாக இவர்கள் வக்பு திருத்த சட்டம், முத்தலாக் தடை சட்டம் இதெல்லாம் கொண்டு வர்றது காரணம் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்கள் ஆக்குவது, அவர்களுக்கு உரிமையே இல்லாத மக்களாய் சொந்த நாட்டில் அகதிகளாய் மாற்றுவது. We are our nation ஒரு ஆங்கில ஒரு ஆங்கிலத்தில் நூல் எழுதியிருக்காங்க, ஆர் எஸ் எஸ் எழுதின நூல். அது என்ன சொல்றாங்க? இந்த நாடு இந்து ராஷ்டிரம் என்று அழைக்கப்படும். இந்து ராஷ்டிரத்தில் வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்காதவர்கள் இந்த நாட்டின் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவார்கள். அப்ப வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்காதவர்கள் யார்? இஸ்லாமியர்கள் ஏற்க மாட்டாங்க, கிறித்தவர்கள் ஏற்க மாட்டாங்க, சீக்கியர்கள் ஏற்க மாட்டாங்க, சமணர்கள் ஏற்க மாட்டாங்க, பௌத்தர்கள் ஏற்க மாட்டார்கள். இவர்களெல்லாம் இந்தியாவின் இரண்டாம் தர குடிமக்கள். இவர்களுக்கு வாக்குரிமை கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது, அகதிகள். அப்ப இப்படி எல்லாம் ஒரு நிர்பந்தத்தை இஸ்லாமியர்களுக்கு ஏற்படுத்துகிற இந்த ஒன்றிய பாஜக அரசு நாளைக்கு இதைத்தான் கிறித்தவர்களுக்கு செய்யும், இதைத்தான் சீக்கியர்களுக்கு செய்யும், இதைத்தான் சமணர்களுக்கு செய்யும், இதைத்தான் பௌத்தர்களுக்கும் செய்யும். அப்ப இருக்கின்ற ஒரு சார்பு, அதாவது மேலாதிக்கமாய் இருக்கிற ஒரு சமூகத்தை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக, அல்லது ஒரு சமூகத்தை அதிகார பீடத்தில் அமர வைக்க வேண்டும் என்பதற்காக, அந்த அதிகாரம் முழுவதும் அவர்களிடத்தே இருக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த சமூகத்தையும் கூறு கூறா பிரித்து கூறு கூறா பிரித்து ஆனா பிரிக்கும் போது அவங்க சொல்ற சொல்லாடல் நமக்கு கொஞ்சம் இனிப்பா இருக்கும். எப்படி இனிக்கா இருக்கும்னா, உங்களுக்கும் தானங்க அதிகாரம். இப்ப வக்பு திருத்த சட்டத்திலே என்ன பண்றாங்க? ஆகான் கான் இஸ்லாமியர்கள் அவர்களுக்கும் வக்பு போர்டில் ஒரு உறுப்பினர், போரா முஸ்லிம் அவங்களுக்கு ஒரு தனி வக்ஃப் போர்டு, ஷியா முஸ்லிம் தனி வக்ஃப் போர்டு, சன்னி முஸ்லிம் அவங்களுக்கு தனி வக்ஃப் போர்டு. இப்ப ஒற்றுமையா இருக்கிற அந்த இஸ்லாம் சமூகத்துக்குள்ள எவ்வளவு பிரிவுகளை கொண்டு வர்றீங்க? நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில எல்லாம் தனித்தனியா நிப்பாங்க. அப்ப ஆர் எஸ் எஸ் யுத்தி, யாரும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, அணி சேர்ந்து விடக்கூடாது, அமைப்பாகி விடக்கூடாது. அப்படி அப்படி அமைப்பாகி விட்டால் அவர்களை கேள்வி கேட்பார்கள். கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவதற்கு ஒரு ஆவணமும் அவர்களிடத்தில் இல்லை. அப்ப வக்பு திருத்த சட்டம் இவர்கள் கொண்டு வந்ததற்கான நோக்கம் இரண்டு தான். ஒன்று, இந்திய சுதந்திர போரில் பெரும் பங்காற்றிய இஸ்லாமியர்களின் தடயங்களை அழிப்பது. இந்தியாவிற்கும் இந்திய சுதந்திரத்திலும் இஸ்லாமியர்களின் பங்கே இல்லை என்கிற வரலாற்று தடயங்களை அழிப்பதும், இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை வந்து ஒரு பிச்சைக்காரர்கள் போய் கையேந்து நிலைக்கு கொண்டு வருவதுதான் இந்த சட்டத்தினுடைய நோக்கமா நம்மளால பார்க்க முடியுது. வேற எந்த சிறப்பும் அதுல இல்லை. இந்த தீரா பழியிலிருந்து தப்பிப்பதற்காக Kiren Rijiju போன்ற சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களை முன்னிறுத்துகிறார்கள். சந்திரபாபு நாயுடு, Nitish Kumar ஐ போன்றவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். இதற்கு இதனுடைய சூழ்ச்சியையும் நய நயவஞ்சகத்தையும் அறியாமல் gk vasan போன்றவர்கள் ஆதரிக்கிறார்கள். பாமக anbumani போன்றவர்கள் அதற்கு ஆதரவும் தெரிவிக்காம எதிர்ப்பும் தெரிவிக்காம நழுவி போகிறார்கள். ஒண்ணு, நீங்க எதிர்க்கணும், இல்லைன்னா ஆதரிக்கணும். இந்த ரெண்டு தான் எப்பவுமே இருக்க முடியும். நடுநிலை என்பது ஆபத்தான விஷயம். ஆக அன்புமணி கையாண்ட விதம் மிகவும் ஆபத்தானது. அதுக்கு நீங்க ஆதரவளிச்சுட்டு போய் நீங்க யாருன்னு காமிச்சிருக்கலாம். ஆதரவளிக்காம போறதை விட நீங்க ஆதரவளிச்சுட்டு போய் இல்ல இந்த இந்த திருத்த சட்டத்தை நான் ஆதரிக்கிறேன் gk vasan மாதிரி சொல்லிட்டு போயிருக்கலாமே. இது வந்து ஒரு சேஃப் கேம்னு சொல்லுவாங்க. மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். அன்புமணி எடுத்த ஸ்டாண்ட் படு மோசம், இழிவானது, கேவலமானது.
நீங்கள் அன்புமணி ஸ்டாண்டை பற்றி தெளிவாக சொன்னீங்க தோழர். தொடர்ச்சியாக அன்புமணி அவர்கள் முக்கியமான மக்கள் பிரச்சனைகள் அப்போ இதே நிலையை தான் கையாண்டுட்டு வர்றாரு. அப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய நிலைப்பாடை வந்து பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாடுன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
அதான் எப்பவுமேங்க போராட்ட களங்கள்ல ஒன்று, அதாவது இரண்டு பேர் தான் போராட்ட களத்தில் இருக்க முடியும். இரண்டு பேருக்கும் தான் எப்பவுமே சண்டை இருக்கும். அது நாடா இருந்தாலும் குழுவா இருந்தாலும் புரட்சியா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இரண்டு நிலை தான். நான் மையத்தில் இருக்கிறேன்னு ஒருத்தன் சொன்னா அவனை விட கேவலமானவன் உலகத்திலே கிடையாது. ஏன்னா ஆபத்தானவன் உலகத்திலே கிடையாது. அவன் இந்த பக்கம் பாய்வானா இந்த பக்கம் பாய்வானான்னு தெரியும். நீங்க எதிரி யாருன்னு தீர்மானிச்சீங்கன்னா அந்த எதிரிக்கு ஏற்ப நீங்க தயாராவீங்க. நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்று எதிரி தான் தீர்மானிக்கிறான். அப்ப அன்புமணி எடுத்திருக்கிற ஸ்டாண்டு அவங்க அரசியலை மட்டுமே, அரசியலில் வெற்றி தோல்வி மட்டும்தான் அவங்களுக்கு பார்வையா இருக்க ஒழிய இந்த நாட்டை பற்றியோ இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை பற்றியோ கிறிஸ்தவத்தை பற்றியோ இந்து சமூகத்தை பற்றியோ இந்த மக்களை பற்றியோ அன்புமணிக்கு அக்கறையே இல்லை. பாமகவுக்கு அக்கறை இல்லை. இதில் நடுநிலை வகித்தால் ஒருவேளை நாளைக்கு பாஜக ஆதரவு ஆதரவு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வருமே, அப்ப இது இடைஞ்சலா இருக்குமே. அல்லது திமுகவுக்கு போனா நீங்க அதை ஆதரிச்சுட்டு எப்படி இங்க வரலாம்னு கேட்பாங்களே. அப்ப தேர்தல் கணக்கை மட்டும்தான் பாமக பார்க்கிறது, மக்களுடைய நலனை பார்க்கல, இந்த நாட்டினுடைய நலனை பார்க்கல, இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை பற்றி பாமக கவலைப்படவில்லை என்பதைத்தான் அன்புமணியினுடைய நடுநிலை காட்டுகிறது.
அண்ணன் திருமாவளவனுடைய உரையில முதல் விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக சொன்னீங்க தோழர். ரெண்டாவது விஷயம் நம்ம அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய என்ன விஷயம்னா, தேசத்தின் ஒருமைப்பாட்டுக்கும் அரசமைப்பு சட்டத்திற்கும் எதிரானதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணியிருந்தார். அதை ஒட்டி இப்போ எட்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட தலைநகரங்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறதா அறிவிச்சிருக்காரு. இதை தொடர் நடவடிக்கை என்னவா இருக்கும்? இங்கே எதிர்த்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய கட்சிகளுடைய கூட்டு நிலைப்பாடு அடுத்து எதை நோக்கி போகும்? இப்போ திமுகவும் வழக்கு தொடர்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாக சொல்லியிருக்காங்க. இது அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அப்ப மதுரையில எல்லா கட்சிகளும் அனைத்து கட்சி கட்சிகளும் பேச தயங்கிய அந்த காலகட்டத்தில் பேசவே தயங்கினாங்க. ஏன்னா இங்கிருந்து வந்து செங்கல் எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்த காலகட்டம், பற்றி உலக அதாவது இந்தியாவை பற்றி எரிந்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அன்று அனுமனால் இலங்கை எரிந்தது, இன்று அத்வானியால் நாடு எரிகிறது என மதுரை முழுவதும் போஸ்ட் அடித்து ஒட்டியவர் திருமாவளவன். அதற்கு பிறகு இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு இந்தியாவில் இல்லை உலகெங்கிலும் நடக்கிற அச்சுறுத்தல்களை பற்றி எப்போதுமே ஓங்கி போர் போர்க்குரல் எழுப்புவார். சதாம் ஹுசேனினுடைய தூக்கு தண்டனை போதும் சரி, காசா மக்களின் மீது தாக்குதல் நடந்த போதும் சரி, லெபனானில் தாக்குதல் நடந்த போதும் சரி, ஈராக்கில் தாக்குதல் நடந்த போதும் சரி, ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களுக்கு எங்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் முதலில் குரல் கொடுப்பவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். நாடாளுமன்றத்தில் அவர் இதுக்கு முன்னாடி பேசின ஒரு பேச்சில் அழுத்தம் திருத்தமா சொன்னார், ஒரு இனம் தொடர்ந்து நசுக்கப்படுமே ஆனால், நல்லா கவனிங்க, அப்ப ஈழத்தை பத்தி குறிப்பிடும் போது சொன்னார், அது இதற்கும் பொருந்தும். ஒரு இனம் தொடர்ந்து ஆதிக்க வர்க்கத்தால் அதிகார வர்க்கத்தால் நசுக்கப்படுமே ஆனால் அந்த இனம், அதாவது நசுக்கப்படுகிற இனம் அறப்போராட்டத்தை விட்டு விட்டு வேறு பாதையை தீர்மானிக்கும்ங்கிறார். இதை பாராளுமன்றத்தில் பேசினார். அதே மாதிரி நாடாளுமன்ற மரபை மீறி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளே வரும் வரும்போது ஒரு சார்பு மதமாக ஜெய் ஸ்ரீராம் என்று ஒரு உள்துறை மந்திரி அமித்ஷா சொல்லி சொல்லிட்டு வரும்போது அதற்கு பதிலடியாக அதற்கு பதிலாக இன்ஷா அதாவது அல்லாஹு அக்பர் ஜெய் பீம் அப்படின்னு முழங்கியவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். ஆக சனாதனத்திற்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கூர்தீட்டப்படுகிற எதற்கும் துணிந்து நின்று போர்க்குரல் கொடுப்பவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இது இந்தியாவில் இருக்கிற அத்தனை இஸ்லாமியர்களுக்கு தெரியும். அந்த வகையில் பாராளுமன்றத்தில் வக்பு திருத்த சட்டத்தில் அண்ணன் பேசிய போது, தலைவர் பேசிய போது இரண்டு முக்கியமான விஷயங்களை சொன்னார். ஒன்று, இந்த அரசு அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கான அத்தனை வேலைகளையும் செய்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இரண்டாவது, எப்படி சாதிகளை பிரித்து உட்பிரிவுகளாக்கி உட்கூறுகளாக்கி இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பலும் சுகம் காண்கிறதோ அதுபோல இப்போது இஸ்லாமியர்களை பிரிக்கும் ஒரு சூழ்ச்சியையும் கசப்புல தேன தடவன மாதிரி சொல்றாங்க. இது தேசத்திற்கு பேராபத்து அப்படின்னு நாடாளுமன்றத்தில் பேசிட்டு, தமிழகத்தில் இதுவரை எந்த கட்சிகளும், அதாவது தமிழகத்தில் வந்து சட்டசபையில வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக மசோதாவை நிறைவேற்றிட்டாரு. அதற்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எந்த சட்டசபைகளும் இல்லாம இந்த திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பை முதன் முதலில் தமிழ்நாடு சட்டசபை நிறைவேற்றியது. உண்மையாலுமே அது பாராட்டக்கூடியது. அதை கடந்து வருகிற எட்டாம் தேதி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மாவட்ட தலைநகரங்களில் அறப்போராட்டத்திற்கு, கண்டன போராட்டத்திற்கு அறிவிப்பு செய்திருக்கிறார். இதை தொடர்ந்து இதை அண்ணன் செய்வதை தொடர்ந்து எல்லா கட்சிகளும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும். அதையும் தாண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார். ஒருவேளை அப்படி வழக்கு தொடுத்தால் இதனால் பாதிக்கப்படுகிறவர்களும் இஸ்லாமியர்களுக்கு இப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று நினைக்கிற ஜனநாயக சக்திகளும் அந்த வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் தொடுக்க வேண்டும். நீதிமன்றத்தில் தீர்ப்பு கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறது உறுதியா சொல்ல முடியல. ஏன்னா நடுநிலையான நீதிமன்றங்களா இருந்தால் தீர்ப்பு எப்படி வரும்னு நம்மள ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். ஆனால் இன்னைக்கு கடவுளே நேரா வந்து கனவுல சொல்றாருங்கும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சந்திரசூட், லோக லோயா போன்ற நீதிபதிகள் எல்லாம் கூட்டு மனசாட்சிப்படியெல்லாம் இங்கே தூக்கு தண்டனை எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு நீதிமன்றத்தை இப்போது நம்மளால் நம்ப முடியவில்லை என்றாலும் கூட நீதிபதிகளுக்கும் மனசாட்சி இருக்கிறது. அவர்களும் அரசமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டு இந்த வக்பு திருத்த சட்டத்தை அணுகினால் இது இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு உண்டாகுது, இது பாஜகவினுடைய விரோத மனப்பான்மை, இஸ்லாமியர்களுக்கான விரோத மனப்பான்மைங்கிற தீர்ப்பு தெளிவாக வரும். தீர்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டியது அவசியம் என்றாலும் கூட போராட்டத்தை வலுவாக்க வேண்டியது நம் கடமை என்பதால் விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம்.